மேலே வந்து பார்டர் வச்சு வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் எல்லோ கலரில் இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு. சென்டரில் க்ரீன் கலரில் டிசைனுமே வந்து இந்த மாதிரி பாந்தினியில் உங்களுக்கு ஹேண்ட்மேட் டிசைனுங்க. இது முடிச்சு வச்சு நம்மளுக்கு கையாலேயே மேக் பண்ணுற டிசைன். ஒவ்வொன்றுமே நம்மளுக்கு செப்பரேட்டாக இது வந்து ஒவ்வொரு சாரியும் தனித்தனியாக மேக் பண்ணுவாங்க. கீழே எந்த சாரீ வேணுமோ உங்களுக்கு உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன், டெம்பிள் டிசைன் இது மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போது. இங்கே பாருங்கள், இந்த சாரியில் உங்களுக்கு உருவம் கிடையாதுங்க, ஹேண்ட்மேட் டிசைனுங்க. ஒவ்வொன்றுமே உங்களுக்கு கையில் இந்த ஒவ்வொரு முடிச்சுமே இந்த ஒரு டிசைனுக்குமே வந்து உள்ளுக்குள்ளே ஒரு முடிச்சு அது போட்டு ஒரு கலர் போடுவாங்கங்க. இதுக்கு வந்து ஒரு முடிச்சு போடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்குமே உங்களுக்கு தனித்தனியாக முடிச்சு போட்டு கலர் டை பண்ணி இது வந்து ரெடி பண்ணுறதுங்க. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், ஒரு நல்ல ஒரு பீச் கலரில் நேவி ப்ளூ காம்பினேஷன். இந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கின் டோனுக்குமே ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. அதில் வந்து உங்களுக்கு நம்ம Sai Texல் எப்பவுமே ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் தாங்க நம்ம கொண்டு வருவோம். இன்றைக்கி கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு குவாலிட்டியில் தான் கொண்டு வந்திருக்கோம். இது welcome to Sai Tex. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரிலேயே பத்திக் டிசைன் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு வருது இந்த கலெக்ஷன்ஸ். நம்ம சேனலில் இந்த கலெக்ஷன்ஸ் நியூவாக கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்லேயும் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃபேவரட்டான சுங்குடி காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சாரீ 100 கவுண்ட் சாரீங்க. சுங்குடி காட்டனில் பியூர் காட்டன் 100 கவுண்ட் சாரியில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைனில் வந்திருக்குங்க. இது ஃபுல்லாகவே ஹேண்ட்மேட் சாரீங்க. இது எல்லாமே கையிலேயே நம்மளுக்கு டிசைன் பண்ணி முடிச்சு போட்டு ஒவ்வொரு டிசைனுமே வந்து நம்மளுக்கு டிசைன் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைட் பார்டர் வரும். உங்களுக்கு 5 இன்ச் பார்டர் வருதுங்க. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து உங்களுக்கு மேங்கோ டிசைன் மாதிரி வச்சு அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டெம்பிள் டிசைன் இந்த மாதிரி ரெண்டு டிசைனுமே வச்சுருக்குங்க. கீழே ஒரு கோல்டன் ஜரியில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நடுவுலையும் ஒரு கோல்டன் ஜரி வச்சுருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா வேற ஒரு டிசைன் வந்திருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த சுங்குடி காட்டனோட மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறோம். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 100 கவுண்ட் சாரீங்க. அதனால் உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான சாரீ இது. நம்ம இப்போ இந்த சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம் வாங்க.
இந்த சாரியில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம Sai Texல சுங்குடி காட்டன் saree எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ் தாங்க நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம வித் ப்ளவுஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. என்ன ஏதுன்னு நம்ம பார்க்கலாம், ப்ளவுஸ்லாம் எப்படி இருக்குன்னு. இந்த சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. மேலே வந்து பார்டர் வச்சு வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் எல்லோ கலரில் இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு. சென்டரில் க்ரீன் கலரில் டிசைனுமே வந்து இந்த மாதிரி பாந்தினியில் உங்களுக்கு ஹேண்ட்மேட் டிசைனுங்க. இது முடிச்சு வச்சு நம்மளுக்கு கையாலேயே மேக் பண்ணுற டிசைன். ஒவ்வொன்றுமே நம்மளுக்கு செப்பரேட்டாக இது வந்து ஒவ்வொரு சாரியும் தனித்தனியாக மேக் பண்ணுவாங்க. கீழுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலரில் கீழே வந்து ஜரி பார்டரோட ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட லுக்கு பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான saree. இந்த மாதிரியான saree எல்லாம் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே நீங்கள் யூனிக்காக தெரிவிங்க. இந்த saree பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டே ஃபுல்லுமே வியர் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு எந்த ஒரு அன்கம்ஃபர்டபுளும் இருக்காதுங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீலிங்கோடு இருப்பீங்க. அந்த மாதிரியான saree இது. இந்த சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு பாந்தினி டிசைனில் யூனிக்கான ஒரு டிசைன் ஃப்ளவர் பேட்டர்னில் கொண்டு வந்திருக்காங்க. இது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்மேடில் உங்களுக்கு ரெடி பண்ண சாரீங்க. ரொம்பவே யூனிக்காக இருக்கும். நீங்கள் இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்லாம் எந்த ஃபேடு ஷ்ரிங்க் ஆகுறது எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராதுங்க. நம்மளுக்கு அந்த மாதிரியான ஒரு பியூர் காட்டன் 100% கேரண்டியோட கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோட வருது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் மெட்டீரியலாக வரும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் டைம் நம்ம Sai Texல வித் ப்ளவுஸோட ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸில் இருக்குங்க. உங்களுக்கு ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டர் வச்சு வந்திருக்கு. அதில் ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைன் ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சு வைக்கும் போது ஸ்லீவுக்கு மட்டும் இந்த ஒயிட் கலர் பாந்தினி டிசைன் வந்திருக்குங்க. கீழே வந்து உங்களுக்கு ஜரி பார்டர் வந்திருக்கு. ஸ்லீவுக்குமே இந்த இது வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா, இந்த டிசைன் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு டபுள் சைடுமே பார்டர் இருக்குது. ஸ்லீவில் ரன்னிங் ப்ளவுஸ் வந்திருக்குங்க. சூப்பரான ஆஃபரோட கொண்டு வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா 1+1 ஆஃபருங்க. இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோட நம்ம சாரியோட ரேட்டு ரெண்டு சாரியுமே சேர்த்து உங்களுக்கு 1299 வித் ப்ளவுஸுங்க. இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸ், நீங்கள் தனியாக செப்பரேட்டாக ப்ளவுஸ் வாங்க வேண்டியதில்லை. இந்த சாரியில் வர கலர் ஷேட்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. இது வந்து டபுள் கலரில் பாந்தினி டிசைனில் கொண்டு வந்திருக்கோம்.
வித் ப்ளவுஸோடு இருக்குது. உங்களுக்கு கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆஃபராக உங்களுக்கு இந்த பாந்தினி டிசைன் கொண்டு வந்திருக்கோங்க. அதுவுமே நல்ல ஒரு ஆஃபரோடு கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1299 மட்டும்தாங்க. வித் ப்ளவுஸோடு இருக்குது உங்களுக்கு. ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் வருங்க. எந்த சாரீ வேணுமோ உங்களுக்கு உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இந்த ரேட்டில் எங்கேயுமே கிடைக்காதுங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ஒன்று ஒன்றும் தெறிக்க விடுற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் பார்த்தாலுமே உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலுமே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி இருக்குன்னு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அஃபோர்டபுளான ஒரு ரேட்லேயும் கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போது. இங்கே பாருங்கள், இந்த சாரியில் உங்களுக்கு உருவம் கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து உருவம் இல்லாமல் வேணும்னு நீங்கள் கேட்குறீங்க. உங்களுக்காகவே இங்கே ஸ்மால் சைஸ் பார்டரோடு கொண்டு வந்திருக்கோம். ஹேண்ட்மேட் டிசைனுங்க. ஒவ்வொன்றுமே உங்களுக்கு கையில் இந்த ஒவ்வொரு முடிச்சுமே இந்த ஒரு டிசைனுக்குமே வந்து உள்ளுக்குள்ளே ஒரு முடிச்சு அது போட்டு ஒரு கலர் போடுவாங்கங்க. இதுக்கு வந்து ஒரு முடிச்சு போடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்குமே உங்களுக்கு தனித்தனியாக முடிச்சு போட்டு கலர் டை பண்ணி இது வந்து ரெடி பண்ணுறதுங்க. ஒவ்வொரு சாரியுமே யூனிக்காக தனித்தனியாக டிசைன் பண்ணுவாங்க. நம்ம மிஷினில் பார்த்தீங்கன்னா டிசைன் அப்படியே நம்ம கொடுத்தோன்னா எல்லா சாரீக்கும் மடமடன்னு பிரிண்ட் ஆகும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்மேடில் பிரிண்ட் பண்ணுறதுனால ஒவ்வொரு சாரியுமே தனித்தனியாக பிரிண்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு யூனிக்கான சாரீ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலரில் ஒரு dark green, light green with dark க்ரீனில் வந்திருக்கு கலர் காம்பினேஷன். இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். டெக்ஸில் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Pochampally ikat silk cotton saree தாங்க போட்டிருந்தோம். அந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா pure silk cotton plus cotton, 50% cotton plus 50% silk த்ரெட்டில் make பண்ண சாரீங்க. ரொம்பவே ஒரு அழகான ப்ரீமியமான குவாலிட்டிங்க. அந்த மெட்டீரியல் டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் யூனிக்காக கொண்டு வந்திருக்கோங்க. அதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் அந்த வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலரில் கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு நம்ம Sai Texல கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் வந்து இது மாதிரியான டிசைன்ஸ்லாம் வந்து உங்களுக்காகவே ரொம்ப அஃபர்டபுளான ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டில் தான் என்னால் இன்னும் இதை விட ஒரு ரேட்டு பெஸ்ட்டான ரேட்டில் உங்களுக்கு கொண்டு வர முடியும். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இது பாருங்க, ஒரு நல்ல ஒரு பீச் கலர்ல நேவி ப்ளூ காம்பினேஷன், அழகான கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு டார்க் வித் லைட் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. இந்த பார்டருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸ் பார்டர். நம்ம வந்து ஒரு 2-3 வீக்ஸாகவே வந்து பிக் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து ஸ்மால் பார்டர் கொண்டு வாங்க சிஸ்டர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேபி பிங்க்கில் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. உங்களுக்கு இந்த சாரீ பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குங்க. ரொம்ப செட்டில்டான ஒரு கலரு. இந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கின் டோனுக்குமே ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. அதில் வந்து உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரி வச்சுருக்கிறதுனால நல்லா கிராண்டாக இருக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சாரீ வந்து 100% குவாலிட்டியாக இருக்குங்க. 100 கவுண்ட் சாரீ, பியூர் காட்டன். இது சுங்குடியிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம பாந்தினி டிசைன் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு யூனிக்காக இருக்கும். ஏன்னா இது வந்து ஹேண்ட்மேட்லேயே பண்ணுறதுனால உங்களுக்கு ஈவனாக ஒரே மாதிரியான டிசைன் வராதுங்க. ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இந்த சாரியோட பல்லு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ யூனிக்காக அழகாக இருக்குன்னு. ஒரு 4 சர்க்கிள் வந்திருக்குங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் வச்சு அதில் வந்து இந்த ஒயிட் கலர் வருதுங்க. இந்த சைடில் க்ரீன் கலர் வர மாதிரியான ஒரு டிசைனுங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து சிங்கிள் ஃப்ளீட்டில் விட்டு வியர் பண்ணிங்கன்னா இந்த டிசைன் ரொம்பவே அழகாக தெரியுங்க. இந்த கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான colour combination. Navy pink with green colour காம்பினேஷனில் இது வரைக்கும் நம்ம வந்து எந்த கலெக்ஷனுமே போட்டது இல்லைங்க. இதுதான் நம்ம இப்போ இந்த கலர் காம்பினேஷன் வந்து நம்ம Sai Texலேயே ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோங்க. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நியூ இயருக்கு, கிறிஸ்மஸ்க்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சாரீ வந்து நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே கிராண்டாக இருக்குங்க. ரொம்ப யூனிக்காகவும் தெரிவிங்க. நம்ம லேவண்டர் கலரில் உங்களுக்கு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. நம்ம Sai Texல் எப்பவுமே ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் தாங்க நம்ம கொண்டு வருவோம். இன்றைக்கி கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு குவாலிட்டியில் தான் கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்கள், ஒரு உங்களுக்கு லாவெண்டர் கலரில் வந்து நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். உங்களுக்கு சென்டர் இந்த பாடி சாரியில் வந்து சென்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நேவி ப்ளூவில் வந்து டிசைன் பாந்தினி டிசைன் வச்சுருக்குங்க. ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்பிள் கலரில் இருக்குது. உங்களுக்கு ஜரி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டபுள் சைடு பார்டர் வச்சு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம Sai Texல சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி டிசைன் தாங்க பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வருது இந்த கலெக்ஷன். இன்றைக்கி சூப்பரான ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். 1+1 ஆஃபருங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 1299 மட்டும்தாங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.